தனது தாயை கடன் கொடுத்தவர் தகாத வார்த்தைகளால் திட்டி மிரட்டல் விடுத்த நிலையில் மகன் பெட்ரோல் கேனுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் ஒரு ஆடியோவும் வெளியாகி வைரலாகி வருகிறது. என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் குருசகுடி பகுதியை சேர்ந்தவர் சுதா. இவருக்கு அதே பகுதியை சேர்ந்த கோமதி என்பவர் வட்டிக்கு பணம் கொடுத்ததாக தெரிகிறது. ஆனால் சுதா தனது நிதி நெருக்கடி காரணமாக வாங்கிய கடனை திருப்ப செலுத்துவதில் தாமதம் ஏற்பட்ட நிலையில் கோமதி சுதாவை தகாத வார்த்தைகளால் திட்டியதோடு அவரது மகன் ஜோயலையும் திட்டியதாக தெரிகிறது. இதனால் மனவேதனை அடைந்த ஜோயல் நேற்று இரவு திடீரென நாகர்கோவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்திற்குள் சென்று தனது உடலில் பெட்ரோல் ஊற்றி தற்கொலை செய்ய முயன்றுள்ளார். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசாரும் மாவட்ட ஆட்சியர் அலுவலக காவல் பணி ஊழியர்களும் சேர்ந்து உடலில் பெட்ரோல் ஊற்றியபடி நின்ற ஜோயலை மீட்டு விசாரித்தனர். அப்போது கடன் கொடுத்த கோமதி திட்டியதால் மனவேதனை அடைந்து தற்கொலை செய்ய முயற்சித்ததாக ஜோயல் கூறிய நிலையில் இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கிடையே கோமதி சுதாவிடம் செல்போனில் பணம் கேட்டு மிரட்டி தகாத வார்த்தைகளால் திட்டும் ஆடியோவும் வெளியாகியுள்ளது.
ஹலோ.
ஆ ஆ சொல்லு.
ஆ இன்னைக்கு ஒரு நாள் பொறு, இவ்வளோ நாள் பொறுத்தெல்லாம் சனிக்கிழமை கண்டிப்பாக தரேன், சரியாக்கா?
இப்ப பிள்ளையா போடுற ஒரு மாதிரி
காய்ச்சல்ல படுத்திருக்கேன், நல்லா காய்ச்சல்
நீ எனக்கு நீ நீ அப்படியெல்லாம் பேசாத. நான் இப்ப வருவேன், அங்க இப்ப வருவேம்மா. நீ பேசாத.
வந்து என்கிட்ட பைசா இல்லைக்கா, வேலைக்கு முடியாமல் இருக்கேன்.
முடியாட்டு உங்க வீட்டை வித்துதாம்மா, உங்க வீட்டை வித்துதா. நான் இப்ப போட்டிருக்கா இல்லையா வீடு, அதை வித்துதா கடன் தீந்துடும். நீ நாலு லட்சம் ரூபாய் வாங்கிட்டு நான் பேங்கு வட்டி கட்டணும். நீ வீடை வித்துதாமாக்கா உங்க வீடை வித்து தந்தா கடன் தீந்துடும். அது கூட ஒரு பணம் உனக்கு செலவு தான் கிடைக்கும்.
நீங்கள் அனாவசியமாக பேசாதீங்க, உங்களுக்கு பணம் தானே வேணும். நீங்கள் அனாவசியமாக பேசாதீங்க, உங்களுக்கு சனிக்கிழமை கண்டிப்பாக தாரேன். வா,
இந்த களவாண்டு களவாண்டு வீடு போட்டது இல்லையா?
நான் கை நீட்டி வாங்கின ரூபாயை நான் தரமாட்டேன்னு சொன்னேன்ல.
நான் தரமாட்டேன்னா வருஷம் எத்தனை டி எட்டி வருஷம் எத்தனை எட்டி உங்க மாப்பிள்ளையும் இது தேடுவா, நீனும் தேடுவா.
நீங்கள் நான் உங்களுக்கு சரி,
வருஷம் எத்தனை வருஷம் எத்தனை?
நீங்கள் அனாவசியமாக பேசாதீங்க.
மூணு வருஷமா கேட்டுட்டு இருக்கா.
உங்களுக்கு பணம் வேணும்னா இது பண்ணுங்க, இல்லைன்னா நீங்கள் வேறு என்ன பண்ணிடுங்க, சரியா?
ஏட்டி இந்த
உங்களுக்கு ரூபா வேணுமா?
ஒன்னே தான் கழுத்தா இருப்பேன், ஒன்னே தான் முத வந்து பிச்சாலர் கோயிலுக்கு வெளி கொடுப்பேன்.
கழுத்தை அறுத்து வாங்க, கழுத்தை அறுத்து வெட்டுங்க.
பிச்சாலர் கோயிலுக்கு வெளி கொடுப்பேன் அப்படின்னா இன்னைக்கு வெளி கொடுக்க வந்தேன் வருது வருது இல்ல பிச்சாலும் கோயிலுக்கு வெளி கொடுக்க வருது.
ஆ மொத மொத அதை வேலையை பண்ணு வா. ஆ
அங்க எவனும் வாட்டுக்கிட்டு போயிருப்பாங்க குளத்துக்கு.
ஆ ம்.
ஆமா, நேற்றைக்கு சொன்னது வேற ஒரு பழக்கம். ரெண்டாயிரம் ரூபாய் கொண்டாடுறது, ரெண்டாயிரம் ரூபாய் கொண்டு வரேன், ரெண்டாயிரம் ரூபாய் கொண்டு வரேன்னு தேவடியா தேவடியா இது ஏன் என் வீட்டுல இளவா உடல என்ன இளவு உடலையோ வாங்கிக்கிட்டு வாங்கிட்டு இல்லைங்க கள்ளத்தனமா பேசிக்கிட்டு இருக்க.
அனாவசியமா பேசுனா நான் இப்போ போலீஸுக்கு இந்த இப்படியே போயிடுவேன். கேக்குவா கேக்குவா? நான் இப்போ போலீஸு போவேன். உனக்கு பணம் கிடைக்காது, உனக்கு பணம் கிடைக்காது. மரியாதையா உனக்கு பணம் வேணும்னா உனக்கு வேணும்னா அமைதியா இருந்தீங்கன்னா உனக்கு தருவேன்.
ஆ பேச ம் பைசா ம்
அனாவசியமா பேசுனேன்னா உனக்கு பணம் கிடையாது. ஆ போ, என்ன பண்ணிக்க போ.
இருக்கவளா?
பொறியியல் கல்லூரி மாணவர் இரவு நேரத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பெட்ரோல் ஊற்றி தற்கொலை செய்ய முயற்சித்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எம்மா, அந்த தேவடியா உன்னை யாருக்காளா? எம்மா, எம்மா, அம்மா, என் கழுத்துல போட.